இளம் இந்திய tennis வீராங்கனையான MaayaRajeshwaranRevathi தான் தற்போது உலகே வியந்து பார்க்கும் ஒருவராக உள்ளார். அவர் சாதித்தது என்ன? கோவையைச் சேர்ந்த MaayaRajeshwaranRevathi தனது 8 வயது முதல் tennis கற்று வருகிறார். இப்போது 16 வயதாகும் இவர் விம்பிள்டன் ஜூனியர் கிராண்ட்ஸ்லாமில் அறிமுகமாகியுள்ளார். இதுவரை 5 ஜூனியர் பட்டங்களை வென்றுள்ளார். மாயா எகிப்தில் நடந்த tennis போட்டியில் அறிமுகமானார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நடந்த மும்பை ஓபனில் அவரது அற்புதமான ஆட்டம் WTA தரவரிசையை எட்டிய இளைய இந்திய வீராங்கனை என்ற பெருமையை பெற வழிவகுத்தது. சானியா மிர்சா மற்றும் ரஃபேல் நடால் ஆகியோரிடமிருந்து tennis விளையாடும் உத்வேகத்தை மாயா பெற்றுள்ளாராம். அதோடு ரஃபேல் நடால் அகாடமியிலிருந்து tennis பயிற்சி பெற மாயாவுக்கு அழைப்பு வந்துள்ளதாம். இப்போது விம்பிள்டன் ஜூனியர் பிரிவில் கலந்து கொண்டுள்ள மாயா tennis உலகில் புதிய அதிசயமாக திகழ்ந்து வருகிறார். WTA ரேங்கிங்கில் இடம்பெற்ற இளம் இந்திய tennis வீரர் என்ற பெருமையையும் இவர் பெற்றுள்ளார். 76% ஜெயிக்கும் record வைத்துள்ள இவர் இப்போது உலகே எதிர்பார்க்கும் முக்கிய tennis வீராங்கனையாக உள்ளார். ரஃபேல் நடால் அகாடமியில் tennis பயிற்சி பெறும் இவர் பல போட்டிகளில் தனது வித்தைகள் மூலம் பலரையும் மிரளச் செய்துள்ளார். சமீபத்தில் உலக புகழ்பெற்ற விம்பிள்டன் ஜூனியரில் கலந்து கொண்டு அசத்தி வரும் இவர் நிச்சயம் சானியா மிர்சாவை மிஞ்சும் அளவுக்கு புகழ் பெறுவார் என்பதில் சந்தேகமில்லை.